Hi friends, good morning. இப்போ தான் தூங்கி எழுந்த. மணி வந்து ஏழு மணி. இப்போ தான் தூங்கி எழுந்தேன். சுட சுட டீ போட்டு வச்சுருக்கேன். மழை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு இடி மழை வந்து சும்மா எங்களை மிரட்டி விட்டுருச்சு. அந்த இடி சத்தத்துலேயே வந்து எழுந்துட்டோம். இருங்க, எங்கள் வீட்டில் வந்து சின்னதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் வந்து திடீர் ஸ்விம்மிங் பூல் வந்துருக்கு. நான் காமிக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. இருங்க ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து திடீர்னு ஸ்விம்மிங் பூல் வந்துடுச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய இருந்தது, இதை தாண்டி வர அந்த இது வரைக்கும் இருந்தது. ஆனால் வந்து இப்போ கம்மி ஆயிடுச்சு. வாங்க வெளில போய் பார்க்கலாமா? அந்த கோழி நான் தனியாக உட்காந்து கிடக்க இருது குளூரில். வாங்க வெளியே போய் பார்க்கலாம். டீ வேற ஆறுது. இங்கே ஆனால் தண்ணி நிற்காது. எங்கள் ஊரில் வந்து வீட்டுக்கிட்டலாம் தண்ணி நிற்காது. பக்கத்தில் பீச் இருக்கா, உப்பாலம் போயிட்டு பீச்சுக்கிட்ட போயிடும். அவ்வளோதான். வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாம்.